ஆரா ஹீலிங் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நம்ம உடம்ப சுற்றி ஆறான்னு ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக உடம்பு சுற்றி இல்லை, ஆறாக்குள்ளதான் உடம்பே இருக்கு. கண்ணுக்கு தெரியாத சுட்சம உடல். ஆறா அப்படின்னா என்ன, சுட்சம உடல்னா என்ன, அது நமக்கு எப்படி சக்தி கொடுக்குது, அந்த ஆறாவுடைய சக்தி எப்படி குறையுது, அதில் தடைகள் எப்படி ஏற்படுது, அதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறது தான் வகுப்பு. வித்தியாசமான வகுப்பு ஆரா ஹீலிங் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புங்க பாதி பிராக்டிக்கல் பாதி தியரி இருக்கும். இந்த வகுப்பு ஒரு meditation வகுப்பு, தியான வகுப்பு. அதனால நீங்க மற்ற காரியம் செஞ்சுட்டு இந்த வகுப்பை நீங்க பார்க்க முடியாது. கார் ஓட்டிகிட்டே இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. சமையல் பண்ணிட்டே இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்க முடியாது. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா வேற எந்த வேலையும் செய்யாம முழு நேரமா ஒரு இடத்துல அமைதியான இடத்துல உட்கார்ந்து கண்களை மூடி கண்களை திறந்து வகுப்பு நடக்கும். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். இந்த வகுப்பு மே மாதம் அஞ்சாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெற இருக்கிறது. ஆரா ஹீலிங் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. விருப்பத்தொகை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க டொனேஷன் மாதிரி நன்கொடை மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பு உங்களுக்கு ஆராவை கிளன்சிங் பண்றதுக்காக, கிளீன் பண்றதுக்காக, சுத்தம் செய்யறதுக்கான ஒரு சரியான வகுப்பாக இருக்கும். பல பேருடைய நோய்களுக்கும் மன உளைச்சலுக்கும் காரணம் ஆரா கெட்டு போய் கிடக்கும். அந்த ஆராவை சரி செய்யும் தியான வகுப்பு. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல ஆரா ஏயூஆர்ஏ ஹீலிங் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா டீட்டெயில்ஸ் இருக்கும். உங்களுக்கு விருப்பத்தொகை செலுத்தி நீங்க பதிவு செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். எனவே நண்பர்களே, ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள் நடத்தும் ஆரா ஹீலிங் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.